கோவையில் நடைபெற்ற 14 வயதுக்கு உட்பட்டோருக்கான கால்பந்து போட்டியில் சின்மயா இன்டர்நேஷனல் பள்ளி முதலிடம். கோவை சகோதயா கூட்டமைப்பு பள்ளிகளின் சார்பில் 2025-2026ஆம் ஆண்டிற்கான மாணவர்களுக்கான கால்பந்து போட்டிகள் கோவை சந்திரகாந்தி பப்ளிக் பள்ளியில் 23.9.2025 முதல் 25.9.2025 வரை நடைபெற்றது. போட்டியை சகோதயா கூட்டமைப்பு பள்ளிகளின் சார்பாக சந்திரகாந்தி பப்ளிக் பள்ளி முதல்வர் கருணாம்பிகேஸ்வரி துவக்கி வைத்தார். இதில் 12, 14 வயதுக்கு உட்பட்ட பிரிவுகளில் மாணவர்களுக்கான போட்டிகள் நடைபெற்றன. அதில் 36 பள்ளிகளிலிருந்து 1098 மாணவர்கள் பங்கேற்றனர். கோவை, பொள்ளாச்சி, ஈரோடு, திண்டுக்கல், உடுமலை, மேட்டுப்பாளையம் போன்ற இடங்களில் உள்ள பள்ளிகளில் இருந்தும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் 12 வயதுக்கு உட்பட்ட பிரிவில் 29 பள்ளிகளும், 14 வயதுக்கு உட்பட்ட பிரிவில் 32 பள்ளிகளும் பங்கு பெற்றன. செப்டம்பர் 23ஆம் தேதி 12 வயதுக்கு உட்பட்ட பிரிவுக்கான போட்டிகள் தொடங்கின. அதற்கான இறுதிப் போட்டிகளும் 14 வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான போட்டிகள் செப்டம்பர் 24ஆம் தேதி நடைபெற்றன. விளையாட்டு வீரர்கள் தங்கள் முழு திறமைகளையும் மைதானத்தில் வெளிப்படுத்தினர். 12 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் விவேகம் சீனியர் செகண்டரி பள்ளி முதல் இடம் பெற்றது. போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றுகள் வழங்கப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பதக்கங்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. இந்நிலையில் 14 வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான இறுதிப் போட்டி இன்று நடைபெற்றது. இதில் முதல் இடத்தை சின்மயா இன்டர்நேஷனல் பள்ளியும், இரண்டாம் இடத்தை விவேகம் சீனியர் செகண்டரி பள்ளியும், மூன்றாம் இடம் GRT பள்ளியும் பெற்றன. நான்காம் இடம் தி அதியானா பப்ளிக் பள்ளியும் பெற்றன. 12 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் சிறந்த கால்பந்து வீரனாக சின்மயா இன்டர்நேஷனல் பள்ளி மாணவன் தன்யா லக்ஷ்மணன் மற்றும் சிறந்த கோல் கீப்பராக விவேகம் சீனியர் செகண்டரி பள்ளி மாணவர் ஜெகத் பிரசாத் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். போட்டியில் பங்கு பெற்று அனைத்து மாணவர்களுக்கும் சான்றுகள் வழங்கப்பட்டன. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் பதக்கங்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டன. அந்த மாணவர்கள் தங்களது முழு திறமைகளையும் வெளிக்காட்ட மிக ஆர்வமுடன் திகழ்கின்றனர். கால்பந்து போட்டிகளின் ஆய்வாளராக அன்னூர் நவபாரத் பள்ளியை சார்ந்த கணேஷை நியமித்திருந்தனர். சர்வதேச அங்கீகாரம் பெற்ற கால்பந்து பயிற்சியாளர் ஸ்ரீ கிருஷ்ணா அவர்களின் தலைமையின் கீழ் கோவை கால்பந்து சங்கத்தில் இருந்து 15 நடுவர்கள் கால்பந்து போட்டியில் சிறப்பாக நடத்த உதவி புரிந்தனர்.